ரஷ்ய எதிர்க்கட்சி தலைவர் அலெக்சி நவால்னியின் மரணம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக சில பகீர் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. ரஷ்ய அதிபர் புதினை கடுமையாக விமர்சித்து வந்த அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் alexei navalny கடந்த வாரம் சிறையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். அவரது மரணத்திற்கான காரணத்தை ரஷ்ய சிறைத்துறை வெளிப்படையாக அறிவிக்கவில்லை. நவால்னியின் குடும்பத்தினர் இதை கொலையாக இருக்கும் என்று சந்தேகிக்கின்றனர். ரஷ்ய அரசே இதற்கு காரணம் என்றும் கூறுகின்றனர். அமெரிக்க அதிபர் பைடன் வெளிப்படையாக இந்த மரணத்திற்கு புதின் தான் காரணம் என குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கிடையே இந்த மரணம் தொடர்பாக சில பரபர தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதயத்தில் வந்து விழுந்த ஒரே ஒரு வலுவான குத்தினால் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. பொதுவாக சோவியத் கால உளவு அமைப்பான KGB தனது இலக்குகளை இப்படித்தான் காலி செய்வார்கள். இப்போது அதே முறையை பயன்படுத்தி நவால்னி கொல்லப்பட்டுள்ளதாக ரஷ்யாவின் சிறை அதிகாரி ஒருவர் பிரபல பிரிட்டன் செய்தி நிறுவனத்திடம் கூறியுள்ளார். நவால்னியின் உடலில் சில காயங்கள் காணப்பட்டதாக ரஷ்யாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மற்றும் மனித உரிமை ஆர்வலர் விளாடிமிர் ஒச்செக்கின் தெரிவித்துள்ளார். அந்த காயம் KGB பயன்படுத்தும் ஒன் பஞ்ச் கொலை முறையுடன் ஒத்துப்போவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அந்த நபர் மேலும் கூறுகையில், இது KGB சிறப்பு படை பயன்படுத்தும் பழைய முறை. உடனடியாக ஒருவரை தீர்த்துக்கட்ட இதயத்தின் மையத்தில் குத்த KGB ஏஜென்ட்டுகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும். இது கேஜிபியின் தனிச்சிறப்பாக இருந்தது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த வகை காயத்தை பார்த்தாலே இது KGB வேலை என்பதுதான் புரியும். இதுதான் அவர்களின் ஹால்மார்க் என்றும் அவர் குறிப்பிட்டார். நவால்னி இருந்த சிறையில் KGB அதிகாரிகளின் நடமாட்டம் இருந்ததையும் நம்மால் மறுக்க முடியாது. தனக்கு கிடைத்த தகவலின்படி பல நாட்கள் திட்டமிடப்பட்ட இந்த சிறப்பு ஆபரேஷன், அதாவது நவால்னியை கொன்றுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். மேலிடத்திலிருந்து நேரடியாக வந்த கட்டளை மூலம் இது நடந்துள்ளதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். மேலிடத்தின் உத்தரவு இல்லாமல் சிறை கேமராக்களை அகற்றியிருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிடுகிறார். நவால்னிக்கு விஷம் கொடுக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்று அவரது மனைவி கூறுகிறார். ஆனால் எனக்கு அதில் சந்தேகம் இருக்கிறது என்றும், ஏனென்றால் நோவிச்சோக் என்கிற விஷம் கொடுத்தால் அது டெஸ்டில் தெரிந்துவிடும். எனவே நோவிச்சோக் தர வாய்ப்புகள் குறைவு. அவரது உடலில் எந்த ஒரு தடயத்தை விட்டுச் செல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு நோவிச்சோக் என்கிற அந்த விஷத்தை தந்திருக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். இதனுடன் முக்கியமாக ஒரு தகவலையும் அவர் குறிப்பிடுகிறார். அங்கே வெப்பம் மைனஸ் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸில் இருக்கும். எனவே நவால்னியை கொல்லும் முன்பு அங்கே வெளியே அவரை சுமார் இரண்டரை மணி முதல் நான்கு மணி நேரம் வரை வெளியே நிற்க வைத்திருப்பார்கள். நீண்ட நேரம் குளிரில் அவரை தள்ளி இரத்த ஓட்டத்தை குறைப்பதன் மூலம் அவர்கள் முதலில் உடலை பலவீனப்படுத்துவார்கள். இந்த அளவுக்கு ஒருவரது உடல் பலவீனமாக இருந்தால் ஒரே அடியில் அவரை வீழ்த்து விடலாம். இதுதான் KGB பயன்படுத்திய முறை என்று அவர் குறிப்பிடுகிறார். சிங்கிள் பஞ்ச் டெக்னிக் என்பது கேஜிபியின் சிறப்பு படைகள் பயன்படுத்தும் படுகொலை நுட்பமாகும். இதன் மூலம் மரணத்திற்கான காரணத்தை கண்டறிவது மிகவும் கடினமான விஷயம். இதன் காரணமாகவே ரஷ்யா சிறப்பு படை இந்த நுட்பத்தை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது.